salem மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள காட்டுக்கோட்டையில் TASMAC மதுக்கடை உள்ளது. ராஜேந்திரன் விற்பனையாளராக உள்ளார். மதுபாட்டில் வாங்க வந்தவர்களிடம் விற்பனையாளர் பாட்டில் ஒன்றுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆவேசமான இரண்டு மதுப்பிரியர்கள் இரும்பு கேட்டில் பீர் பாட்டில்களை வீசி எறிந்து உடைத்து ரகளை செய்தனர்.
அதான் வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு.
பக்காவாக கடை ப்ரோ.
நல்லா ஆயிட்டு ஆயிட்டு வீடியோ ஆயிட்டு.
அவ்வளோதான், ஒன்றும் நாலு பாட்டு அடிக்கிறாங்க.
பத்து ரூபா என்ன ஒரு பாண்டு அஞ்சு ரூபா வாங்கலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி போய் என்ன வேலை?
அப்போது மது வாங்க வந்த ஒருவர், போலீஸ் வரும் யா, பேசாம போயிடுங்க என மெதுவாக சொல்ல, கேஸ் போடட்டும் பார்த்துக்கலாம், ஒரு மாசத்துக்கு எத்தனை பத்து ரூபாய் வசூல் பண்ணுவாங்க, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வேணாமா என ரகளை செய்தவர் சொன்னார்.
பக்காவாக கடை ப்ரோ.
நல்லா ஆயிட்டு ஆயிட்டு வீடியோ ஆயிட்டு.
அவ்வளோதான், ஒன்றும் நாலு பாட்டு அடிக்கிறாங்க.
பத்து ரூபா என்ன ஒரு பாண்டு அஞ்சு ரூபா வாங்கலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி போய் என்ன வேலை?
TASMAC கடைக்குள் இருந்த சிசிடிவி கேமராவில் எல்லாமே பதிவானது. ஆதாரங்களுடன் கடை மேற்பார்வையாளர் முருகேசன் ஆத்தூர் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக வசூலிப்பதை தட்டி கேட்ட குடிமகன்கள் நாற்பத்தெட்டு வயது ராஜதுரை, நாற்பது வயது மாதேஸ்வரன் ஆகியோரை கைது செய்தனர்.